எங்களுடைய அம்மன் கோவிலை இடைத்து மீன் மார்க்கெட் கட்டிய இனம் இது தமிழின் ஒரே குரலாக நான் இருக்கிறதுக்கு ஆசை எனக்கு சாவதற்கு பயம் இல்லை சாவதா இருந்தால் எனக்கு பாதுகாப்பு நீங்கள் தரவில்லை டி கே கார்த்திக் சம்பந்தமானது சம்பந்தப்பட்ட மனநோய் அறு வாக்கு ஜாழ்ப்பாணத்திலே ஏகேடியினுடைய கட்சிக்கு விழுமாக இருந்தால் இந்த இந்த இனவாதிகளுடைய இந்த சகல விடயங்களை நாங்கள் தாய் செல் அடிபட்டு இறந்த பிறகு இல்லையா நோய்க்கின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற இந்த இந்த கேவலம் கேட்ட ஒரு அரசியல் காட்சி அவருடைய உங்களுடைய தலைமை சொல்வதை தம்பி இளம் குமரன் சொல்ல உங்களுடைய ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் நாங்கள் ஒரு பாவப்பட்ட இனம் வெட்டி கொலை செய்யப்பட்டது எங்களுடைய உயிர் எங்களுடைய உடல் உறவுகள் வெட்டி கொலை செய்யப்பட்டது ஆனால் அப்போதுதான் நாங்கள் ஆயுதம் தூக்கினோம் நான் இஸ்லாம் மதத்துக்கு எதிரானவன் அல்ல நீங்க வழங்கி இருக்கிறது சைபர் வீதம் கரு ராமநாதன் அர்ஜுனா மாந்திருத்துமா ஒவ்வொரு மாட்ட வினாடி தாசைக்க காலையாக்கலாம் வேணும் மட்ட வினாடி விசாத்திப்பா வினாடி தேங்க்யூ முக்கியமாக இந்த நாட்டிலே ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்கிறது இன்றைய தினம் அன்றாதுபுர வைத்தியசாலையிலே வைத்தியர் ஒருவர் நேற்றைய தினம் அவர் பாலியல் தொந்தரவுக்குள்ளாகப்பட்டிருக்கிறார் அதற்குரிய கண்டனத்துடன் முக்கியமான மூன்று விடயங்களை நான் இப்போது சொல்லவும் முதலாவதாக கிளிநொச்சி கரைச்சி பிரேத சபையினுடைய அடாவடித்தனங்கள் அதன் மூலம் இன்றைய தினம் கிளிநொச்சியிலே இருக்கிற கிளிநொச்சியினுடைய மார்க்கெட் சந்தையில் இருக்கிற வியாபாரிகள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அமைச்சரிடம் இந்த கோரிக்கையை நான் இருக்கிறேன் உங்களுக்கு தெரியும் நாற்பது மில்லியன் செலவில் கட்டி வைக்கப்பட்ட எட்டு கடைகள் திட்டமிட்ட ரீதியிலே பத்து மில்லியன் பெருமதியான பெருமதிக்கு அவை உயர்த்தி விலைக்கு கூடப்பட்டு அங்கே வாழ்வாதாரத்தை இல்லாமல் வாழ்வாதாரம் இல்லாமல் சிறு சிறு தொழில்கள் மூலம் அவர்களுடைய வருமானத்தை உழைக்கின்ற வியாபாரிகளை இன்றைய தினம் கிண்ணோ கரைச்சி பிரேச சபை பாதைக்கு கொண்டு வந்திருக்கிற என்ற விடயங்களை சொல்லிக்கொண்டு இரண்டாவதாக ஜால்பானத்தில் இருக்கிற இர முக்கியமான பிரச்சனை சாபச்சேரி பிரேச சேலம் சாவச்சேரி பிரதேச செயலத்தில் இருக்கிற பிரதேச செயலர் தொடர்பான முறைப்பாடுகள் வந்திருக்கிறது இது சம்பந்தமாக ஜிஏ பிரதீபன் அவர்களின் கவனத்துக்கு கொண்டு வருகிறேன் நீங்களும் உடன்பாடு என்று சொல்கிறார்கள் அங்கே கிளை மற்றும் ஐசிடி கிளைகளில் வேலை செய்கின்ற உத்தியோகத்தர்கள் சும்மாக இருக்கிறார்கள் அங்கே மக்கள் திருப்பி அனுப்பப்படுகிறார்கள் என்ற முறைப்பாடு இருக்கிறது ரெண்டாவது விடயம் மூன்றாவது இந்த இன்றைய தினம் ஒன்லைன் சம்பந்தமான அமைச்சு என்பதால் இந்த பிரச்சனையை கொண்டு வருகிறேன் கிளிநொச்சியிலே ராமநாதபுரம் மாயனூர் என்னும் பகுதியிலே விபச்சாரம் செய்கின்ற ஒரு பெண்ணுடைய பேர் ஷாலினி என்று சொல்லியிருக்கிறார்கள் அந்த பெண் தன்னுடைய டிக்டாக் வலைத்தளம் மூலமாகவும் அது தவிர யூடியூப் வலைத்தளம் மூலமாகவும் விபச்சாரம் செய்கின்ற விடயங்கள் பொதுவெளிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது அது தவிர அதுக்கு உடந்தையாக இருக்கும் கிளிநொச்சி ஓஎஸ்சி ஆர்எம் எம் கிஷான் எனப்படுவார்கள் ஆர் எம் கிஷான் ரொஷான் எனப்படுவர்கள் உடந்தையாக இருக்கிறார் அது சம்பந்தமாக எங்களுடைய பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் போலீஸ் அமைச்சருக்கு இந்த விடயத்தை நான் கொண்டு வருகிறேன் நாலாவது விடயம் டிகே கார்த்திக் சம்பந்தமானது சம்பந்தப்பட்ட மனநோயாளி ஒரு ஒரு யூடியூபர் என்னை கொலை சொல்வதாக சொல்லியிருக்கிறார் அதையும் நான் எங்களுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன் விடயத்துக்கு வருவோம் நாங்கள் நேற்றைய தினம் கிஸ்புல்லா என்று சொல்லப்படுகின்ற அமைச்சர் ஒருவர் ஒரு சில வசனங்களை சொல்லியிருந்தார் ராமநாதன் அச்சுனாவை மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்ப வேண்டும் என்று மற்றவர்களை மருத்துவ பரிசோதனை அனுப்பின அனுப்புவதாக இருந்தால் அவர்கள் மருத்துவத்துறைக்கு அதாவது ஒரு மருத்துவ சாலைக்கு செல்ல வேண்டும் ஆனால் கிஸ்புல்லா அவர்கள் விடயமாக நான் ஒன்று வசனங்களை சொல்கிறேன் நான் இஸ்லாம் மதத்துக்கு எதிரானவன் அல்ல மம கவதாவத் கதாகிறேனே மீ அப்பே அப்பே ரட்டதி என்ன மீ இஸ்லாமிக்கும் மார்க்கே வரதி கீழே கவதாத் யூனே மமக்கி දරුවටකාක් බන්දර දෙෙනනවාන හෞුරුද නමය හෞරදුද අට දරුව බැඳල දෙෙනවාන ඒක අපි වෙන ආගමක් තියෙනවාන ආගමින් ඒගල බැඳල දෙනවාන ඒ බරදිග කියලම කිවවා ඒක අප අමගේ ආගම ෙන්ට පුළුවන් බදධගම වටපුලුව ට ුව ස්තලාමෙන්ට පුළුවන් හදා ළමය බදලෙනවානක් ඒක බරදි කියල ම කිවවා අනිත ඒගොල්ල ද මේක අප මේ යන ඒකරට පි දැි මල මනිස්සු අප හෞුරුති ක ුත්තව ය දර රට වෙච නිස්ක් අපි කියනවා මේ රට එකරට වෙන්ඩෝන. එතකොට සමාර්ජා සා. රු කටිය කියනවාුවන මේ රට ඇතුළෙ වෙනවෙන වෙනඒකලට නීදය තියනවනකි එක සම්පර්ණ බැරදි. මම කවදාවත් ඉස්ලාමයා ආගම කෙන කිසි බරදක් කතා කරේනෑ හබයි ලමයිව හිතල බලන්න ඔයා දරුව හුරුදු නම හුරුදු අටය යි පව් මිනිසු. පොන්ට පොට දැඩබෑ මේ මගේ කත ල ද ර ට පසේදට. ඉවරනාට පසෙදන්ඩට මගේ වෙලා කඩබ. රිද එතකොට එතකොට මේ සම්ූර්වා වැරදි මේකල්ලවා හකම එන නිසාා කාර තර රට අපරට අපි. ගරු මෝලාසුන සභාපතිතුමයනි තුමනි මෙම ගරු පාර්ලිමේන්තුරු මන්ත්‍රේතුමා ඔයි ඊය කියප්ප කතාව නැවත්තත් කියලා පිස්පුල්ලා මන්තරිතුමාරගේ නමත් කියලා. ස්ලාම් ධර්මයගෙනත් මේ කියන කතාව කරුණවාකර ඉඩ දෙෙන්ඩපා ඩිගිටල් කරණේදී මෙවැනි අසත්‍යය සහ ජනත අතර වෛරය වපුරණ කතා කියන්න දෙපා කලා තා ගෞරෙන් කිල්ල සිිනවා මේකත් මෙතුමාට කියන ගැමති ඕහුලොට ඔහොල දන්න. මේඒගොල්ලගේ ප්‍රදේශවල අප කෝවිල කඩල මාළු මාකට අකක් මනිසුමේ කොල්ල. අපි කවදාව ම කිව්වා පන්සල කඩ බෑ ජාපනයට ඉතුර ක් කොට තුර කට පස පන්සල ගඩබ මේ රටේ මේ රටේ ආගම කිසි ප්‍රශ්නයක් ගයින්ඩ බෑයි කියලා හැයි මෙත්තුමමාගේ ආගමයේ තියෙනවන අපේ රට එල්ලියට අප රට රජා වෙන්න්න න්ත රු මට න ඒකම ෙන ර ද. හම හිද දැ ද හෞර ට හෞරද න බලාල හි තු ගේ ද න බරදි බ නවේ ගේ අ ම දන් ලි කුත් ැ කිය සිං ල ම න ල් න න. ඔලුව එක යන එක හිෙස් පුල් ගන ර ර මන්තතුමන කියලා බ ද ත පස්පල්ලා මන්තරතුමා ගෙන කියපු සියලුම කතාව හැන්සාට ොයින් ක පා දමල් ලෙස තා ගෞරේ නැද සිටන අතර දිගින් දිගටම අනිත් තන්ත්‍රවරුන්ගේ වරම් ප්‍රසාදය කඩවිදි විදියට මිතුමා කතාකොරොත් ඒ නව කතාව නොතල්ල සෙල්ලා සිටිනවා ොබඳමා විශේයට අදාදලව කතා කරන්න ඒවා මන්දැන් කියන්නේ මේ රට එකමරට ර ඉ නිස. ඒ හෞර නම හෞරු ට බා බැත ෙට බෑ ඒක රදදි ඒ ප්‍රාරක ද බරදි මගේ උත් බරදදි ැටි ුත් බරදදි ෝොමද හෙට දේ යනොට හිතල බලට අප දරුව. හෙල් හව ාව ැද හ ද න න්න ඒක සම්පර පරදි. ඒක කවර නේ මම ර රදින බරදි ම ඒ ඉවරකරුව මම අපි බලම එදදා සමස සතුන ආ න් ො නක් ලව හ . හ තු ති එ ල නම්. சில சம்பந்தப்பட்ட இனத்தவர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டது எங்களுடைய உயிர் எங்களுடைய உறவுகள் வெட்டி கொலை செய்யப்பட்டது ஆனால் அப்போதுதான் நாங்கள் ஆயுதம் தூக்கினோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் கூட என்னுடைய தேசிய தலைவன் இவர்களை சொல்லியிருக்கிறார் உங்களுடைய உடைமைகளுடன் வலியேறுங்கள் உடைமைகளை எடுக்க நாம் சொல்லவில்லை ஒரு நாள் கொடுத்திருக்கிறோம் உடைமைகளுடன் வெளியே என்று சொன்ன பிரபாரின் வரலாறு இது நாங்கள் இவர்களை கொலை செய்யவில்லை ஆனால் எங்களுடைய தமிழ் மக்களை இவர்கள் வெட்டி வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள் கிழக்கு மாகாணம் முழுக்க எங்களுடைய தமிழ் மக்களுடைய ஆறு ரத்தம் ஆறாக ஓடி இருக்கிறது அது மட்டுமல்ல எங்களுடைய அம்மன் கோவிலை இடைத்து மீன் மார்க்கெட் கட்டிய இனம் இது அது பிழை என்றால் பிழை அது யார் வந்தாலும் பிழை இல்லை ஒரு விடயத்தை நான் மேலும் சொல்லுகிறேன் நாங்கள் ஒரு பாவப்பட்ட இனம் ஒன்பது வரைக்கும் உங்களுக்கு தெரியும் அல் ஜசீரா என்ற தொலைக்காட்சியிலே உங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்கள் மிக தெளிவாக மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் சூர்பனகை மூர்க்கறுக்கப்பட்ட வரலாறு ராமடன் தங்கை மூர்க்கறுக்கப்பட்ட அதே வரலாறு உங்களுடைய ரணில் விக்ரமசிங் அவர்கள் மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களுடைய இனப்படுகொலை என்னுடைய சகோதரம் என்னுடைய அப்பா உட்பட ஒவ்வொருவரும் காணாமலாக ஆக போட்ட போது இன்று வரை இந்த சிங்கள சமூகம் எங்களுக்கு நீதியை தரவில்லை எங்களுடைய தம்பி இளங்குமரன் அவருடைய கருத்தை நான் இதில் சொல்ல விரும்புகிறேன் என்னவென்றால் தம்பி இளங்குமரன் சொல்லியிருக்கிறார் சர்வதேச விதாரணை விசாரணை இந்த நாட்டில் தேவையில்லை என்று கவலை என்னவென்றால் என்னுடைய தாழ்ப்பாண சமூகம் எங்களுடைய அமைச்சர் உட்பட அனைவருக்குமே வாக்கு போட்டது எதுக்காவென்றால் எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்ற ஒரே அடிப்படையில் ஆனால் தம்பி இளங்குமரன் கூட்டு சரி தம்பி இளங்குபரன் தான் ஒரு பேரினவாதிகள் என்று ஒரு ஒரு கட்சியோடு இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம் அவருடைய தலைமை சொல்வதை தம்பி இளங்குபரன் சொல்ல பாவம் அவன் ஆனால் எங்களோட இருக்கிற இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற இந்த இந்த கேவலம் கேட்ட ஒரு அரசியல் கட்சி எங்களை பதினாறு வருடங்களாக விபச்சாரம் இருக்கிறது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கும் இந்த மாகாண சபை தேர்தலுக்கும் ஒவ்வொரு வாக்குகளும் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உங்களுக்கு தெரியும் சுமந்திரன் என்று ஒருவர் இருந்தார் இதுல ஸ்ரீரன் என்று ஒருவர் இருக்கிறவர் இவர்கள் ரணிலுடன் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கோதா ஹோம் அண்ட் கோ ஹோம் என்றவற்றை கொண்டு வந்த போது மக்கள் எதிர்பார்த்தது சிஸ்டம் ஜெயின் அதனால் தான் நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் அங்கே இருக்கிறீர்கள் ஆனால் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது எங்களுடன் ரணிலுடன் சேர்ந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி எங்களுடைய சர்வதேச விதாரண விசாரணையை இழிவுபடுத்திய ஒரு சுமந்திரனை எங்களுடைய சமூகம் இந்த நாட்டில் இருந்து திரட்டி இருக்கிறது அது பரவாயில்லை நாங்கள் கந்தக காற்றுகளை சுவாசித்தவர்கள் எங்களுடைய பிள்ளை எங்களுடைய இப்போது வெளிநாட்டில் இருக்கிற என்னுடைய தங்கை தாய் அம்மா செத்தா பிறகு அவளுடைய முலையை குடித்து வளர்ந்தவன் நான் என்னுடைய தன்னுடைய தாய் வாய்த்திலே அந்த படங்கள் இருக்கிறது முக புத்தகத்திலே போய் பாருங்கள் அல்லது நெட்டிலே பாருங்கள் தாய் செல் அடிபட்டு இறந்தா பிறகு இல்லையான் நோய்க்கின்ற தாயின் உடம்பிலே பாலை அறந்தியவன் என்று வெளிநாட்டில் இருப்பதால் தான் நான் என்று பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறேன் அவன் போட்ட பிச்சை வெளிநாட்டிலே என்னுடைய சகோதரர்கள் போட்ட பிச்சையால் மூன்று மாதத்திலே நான் பாராளுமன்றம் வந்திருக்கேன் ஆகவே மிகவும் தெளிவாக எங்களுடைய அரசாங்கத்தினை கேட்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது மட்டுமல்ல சகுரானுடைய இந்த இந்த இனவாதிகளுடைய இந்த சகல விடயங்களை நாங்கள் சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு போக வேண்டும் நாங்கள் எங்களுடைய நாட்டிலே நடக்க தெரியும் எல்லா அரசியல்வாதிகளும் எப்போதுமே டீல் அடித்துக் கொள்வார்கள் உங்களுக்கு வடிவாக தெரியும் நல்லாட்சி என்று ஒன்று வந்தது அதுக்கு பிறகு என்ன நடந்தது

எ புதுமாத்தளன் உட்பட சகல ஹோஸ்பிட்டல்கள் கூட ஆட்லரி அடிக்கப்பட்டிருக்கிறது அங்கே புக்காரா அடிக்கப்பட்டிருக்கிறது என்ற உண்மையை அல் ஜசீரா தொலைக்காட்சியிலே எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒத்துக்கொண்டிருக்கிறார் அது பரவாயில்லை பட்டலாந்து படுகொலை உங்கள் சார்பாக நான் கதைக்கிறேன் உங்கள் குரலாகவும் நான் இருக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் பட்டலாந்து படுகொலை எனப்பட்டுகிட்ட எண்பத்தி எண்ணாயிரம் உங்களுடைய சகோதரர்கள் உங்களுடைய ரோகன விஜயவீர் உட்பட எல்லாரையும் கொண்டே சுட்டு கொண்டே போற கனத்த மயானத்திலே உயிரோடு எறிந்த வரலாறு உள்ள ரணிலை நீங்கள் பிடிக்காமல் இருப்பது உங்களுடைய அரசியல் கலாச்சாரம் என்றால் நான் அரசியலிலே ஒரு புள்ளியாகவே இருக்க விரும்புகிறேன் சரி அதையும் பார்ப்போம் உங்களுக்கு தெரியும் ஜெனரல் சவேந்திர டி சில்வா என்ன ஒரு பிளாக் லிஸ்ட் பண்ணப்பட்ட ஒரு ராணுவ கொமாண்டோ அவர் மனித உரிமைகள் மீறுகிறார் என்று சொல்லி ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் நேற்றைய தினம் கூட ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸோட என்னோட ஒரு ஆன்லைன் சூ சூமிதமான இது நடந்த போது என்னுடைய குரலை இந்த பாராளுமன்றத்திலே இவர்கள் கதைக்கவிட இல்லை என்பதை யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் ஹை கமிஷனிலே முறைப்பாடாக எடுத்திருக்கிறார்கள் நான் இதை யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கொண்டு போயிருக்கிறேன் எனக்கு எழுபத்தி ஏழு நாள் கதைக்காமல் தந்திருப்பதற்கு அதே போன்றுதான் எங்களுடைய சவேந்திர சில்வா அமெரிக்கா என்னுடைய இடத்தை சொல்லுகிறேன் நான் பலஸ்தீனத்திலே உங்களுக்கு தெரியும் காசாவிலே நடக்கின்ற போர் அந்த காசாவிலே நடக்கின்ற போரின் போது அமெரிக்காவால் சொல்லப்பட்ட விடயம் என்னவென்றால் கோத்தபாயவும் அதே நேரம் என்னுடைய முன்னாள் ஜனாதிபதி மைந்த ராஜபக்சவும் எவ்வாறு எங்களுடைய மக்களை பாதுகாப்பு பிரதேசத்துக்கு போ என்று சொல்லி குண்டடித்தார்களோ அதே மாதிரியே கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு முறை ஒரு முறைமையை வலதுசாரி அமெரிக்கன் அமைப்பு ஒன்று இஸ்ரேலுக்கு சொல்லியிருப்பதாக எங்களுடைய மெகுதிஹாசன் சொல்லியிருக்கிறார் இதன் அடிப்படை அடிப்படை என்னவென்றால் நாங்கள் சர்வதேசத்தாலும் நாங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறோம் என்று ஏற்பட்டிருக்கிறது ஜூன் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் சொல்கிறது எங்களுடைய நாற்பது நாயிரம் சகோதரர்கள் அழிக்கப்பட்டிருக்காங்க இப்போது இருக்கும் ஒரே குரல் தமிழனின் ஒரே குரலாக நான் இருக்கிறதுக்கு நான் ஆசை எனக்கு சாவதற்கு பயமில்லை இல்லை சாவதா இருந்தால் எனக்கு பாதுகாப்பு நீங்கள் தரவில்லை தேவையில்லை என் கைகள் என்னை பாதுகாத்துக் கொள்ளட்டும் அல்ல என் உடலை என்னுடைய சகோதரர்களுக்கு நீங்கள் அனுப்பி வையுங்கள் நாற்பத்தி நாலாயிரம் உறவுகள் பார்த்து தான் இருக்கின்றன உங்களுடைய அரசாங்கம் தந்து பாதுகாப்பில் வாழ்வதை விட என் உயிரை இழந்து என் சகோதரரோட போயிருக்கு நான் தயாராக இருக்கிறேன் ஆனாலும் மிகவும் கவலை என்னென்றால் இந்த ஒன்று ரெண்டு ஒரு முஸ்லீம் அமைச்சர்கள் எங்களை எங்களுடைய எங்களை பார்த்து கதைக்கிற கதை நாங்கள் எந்த இனத்துக்கும் எதிரானவர்கள் இல்லை ஒரு நாளில் போங்கோ ஜாழ்ப்பாணத்தை விட்டு வெளியேறுங்கள் என்று சொல்லி உடமைகளுடன் வெளியேறுங்கள் சொன்ன தலைவன் நான் என்னுடைய தலைவன் ஆனால் இவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால் எனக்கு மூளை சரியில்லை இதே அவருடைய தாயார் තලිවාක සිංහල තිල ෙර යාගේත් ඔම්ම කිස් පුුල්ලගේ අම්ම හරයට නමක ධාර්දීනවා හෙස් ුල්ල ඒකැනේ ඒ ඔොලුුව හෙස්කීල් හේදයන්න ඒක සිංහලි නම ධර්තියන කටානට රු ගරු මන්ත්‍රීතුමනනි ස ල ස සිාරු මන්ත්‍රීතුමන අපි අපි මේ විවාදය විනන කළල ගෙන යතු වයි මගේ මගේ අයිත වා තියනවා මගේ නම සතන් කල හි ල න. මන්ත්‍රීවරුට අපහසයක් මනවන ඔබ කතාව නවතන්න සිද්ව නොවට කොජරලාදය නොදවෙන්න මන්ත්‍රීවරුන්ට හෝ කාට හෝ අපහාසයක් කරනනං මේ කතාව නවත්තන් සිද්ුව නවට මන්දරතුමා අහන්ඩ මගේ නම්ම සටන් කල ම පිස්සක බතුම විවාාදයට සාග වන්න තට ඩිය යි න්න පීඩෝෆිලිය කියන්නේ ෆීඩෝෆිලිය කියන්නේ. ඔබතුමායි කාලය ත විනාඩියයි මගේ ලාවරට පට දර දන රද කරන්න බා. ි කියන්න ෆිඩෝ ිලිය කියන්න පොඩිලමයික සෙස් කරන්න ලඩෙක් මයි ීඩෝ ෆිලිය ඒතකොට පොඩි දරුව අපි දැකලා ඒත්ක ෙක්ස රන් න කියලා හිතන් වාන ඒක ිඩෝ ිලිය ඒතුමහට සයිකෝද නත්තන් ඒක බරදි කියලා කියපපු ක ම පිස්සක්ත කියලා ම ජනදාව හනවා. ඒක ඒ මත ම මට කියන කැති ම අපර ගෙබර කන්න මට ඔන්න ලාබ ගොල ලාවාරක මටක තා න්න සි මනවන්නෑ අපේ මග මගේ බලාව දෙන්න යි මිෂ යි මිෂ ම . පබතු මත්‍ර කාට දාලව කත රේ ැතු කාලය ෙවි ගිය හ . இந்த புத்தகத்திலே வடக்கு கிழக்கு மாகாணத்திலே அதே மாதிரி பல்கலைக்கழகங்களுக்காக நீங்க வழங்கி இருக்கிறது சைபர் எட்டு வீதம் வடக்கு கிழக்குக்கு சைபர் எட்டு வீதம் அதே மாதிரி கிளைஞர்களுடைய விளையாட்டுத்துறைக்காக நீங்க வழங்கி இருக்கிறது சைபர் அதே மாதிரி பெண்களுடைய பாதுகாப்புக்காக வழங்கி இருக்கிற சைபர் பின்னாடி ரிலிஜியஸ் கல்ச்சரல் அண்ட் ஹெரிடேஜ் மினிஸ்ட்ரி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது மில்லியன் பாவித்திருக்கிறது ஆனால் இந்த புத்தகத்திலே வடக்கு கிழக்கு இருக்கிறது சைபர் அதே நேரம் நொதன் ப்ராவின்ஸில் அக்ரிகல்ச்சர் லைஃப் ஸ்டோக்குக்காக பதினெட்டு பில்லியனும் இருபத்தஞ்சு அஞ்சு பில்லியனும் பாவிக்கப்பட்டிருக்கிறது வடக்குக்காக டூரிசத்துக்கு வரப்பட்டிருக்கிறது பிந்துவாய் சைபர் சொல்லி தப்புகிறேன் ப்ரோவின்ஸுக்கே அப்படி முள்ளிவாய்க்காலே அப்போ யார் பாலமாக தண்டதுன்னா மில்லியன் பான்சியாக அஞ்சூறு மில்லியன் கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த அஞ்சூறு மில்லியன் Yeah.